Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து கரூர் பற்றியே பேசி கொண்டிருந்தோம். இப்பொழுது என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ கூட்டணி எல்லாம் வைத்து அவங்க இருபது இருபத்தாறுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே கூட்டணியை இல்லை இருக்கிறவங்க, அதில் உள்ள அரசியல்வாதிகள், சிந்தனைவாதிகள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் என்னன்னா சைடு எடுத்து தான் பேசுகிறாங்க. நியூட்ரலாக அனலைஸ் பண்ணுறதுங்கிறது மிக மிக குறைவு. இது வந்து எப்படின்னா ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க. அது அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ். குன்னார் மிர்டால் வந்து ஏசியன் டிராமா எழுதினாலும் ஒரு சின்ன புத்தகம் எழுதினார், இது அப்ஜெக்டிவிட்டி இன் சோஷியல் ரிசர்ச்னு. அதுபடி பார்த்தீங்கன்னா அன்பயஸ்டாக பேசி அன் பயஸ்டாக ஆய்வு செய்தால் தான் உண்மையை பார்க்க முடியும். அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இப்போ இன்வெஸ்டிகேஷன் டீம் எல்லாத்தையும் எல்லாம் சொல்கிறது ரிட்டனில் இருக்குது, ஓரலில் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தான் கடைசியில் இந்த ஃபேக்ட்ஸை அரேஞ்ச் பண்ணி ஆர்டர் பண்ணி அதுலேருந்து வர்றதான் ட்ரூத்து, என்ன உண்மைன்னு தெரியும். அதற்கு முன்னே நிறைய பேர் நிறைய கருத்தை சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கருத்தில் எடுத்துக்க முடியாது. நானும் பல கருத்துக்களை சொன்னேன். என்ன கருத்து அப்படின்னு சொன்னால், அந்த இடத்தை கொடுத்ததே என்னுடைய பார்வையில் ஒரு சாமானியன்கிற முறையில் நான் பார்த்ததில் தவறு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது கலெக்டரில் அந்த கரூர் டிஜிபியோடது. அதை ஃபோக்கஸே மாற்றி எப்படி எப்படியோ கொண்டு போனாங்க. லா அண்ட் ஆர்டருங்கிறது ஹோம் டிபார்ட்மெண்ட்டு, அதேமாதிரி இந்தியா இந்தியா இந்தியாவில் வந்து அமித்ஷா பார்த்துக்கிறது அதுதான். அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். இவங்க முதல்ல கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, இது கொடுத்தா சரியாக வரும் அப்படின்னு. அது அடுத்தது வந்து என்ன நான் பார்த்தேன் கன்க்ளூஷன் பண்ண அப்படின்னா, விஜய் வந்து இன்னும் அரசியல் கட்சியாக வைக்காமல் இவரும் ஒரு நடிகராக, இவருக்கு வந்து வருகிற வந்து ரசிகர்களாக வைத்து கொண்டாரே தவிர ஒரு அரசியலுடைய டோனுக்கு வரல. அதனால தான் ஒரு கட்டத்தில் சொல்லும்போது அது வந்து தமிழக முதல்வருக்கோ அல்லது எதிர்கட்சி தலைவருக்கோ வர்ற கூட்டம் வேற, அது அரசியல் கட்சியை சார்ந்து மற்றவங்க வர்றது ரொம்ப குறைவு. இவருக்கு அனைத்து கட்சியிலையும் வருவாங்க அப்படிங்கிறனால இதில் வந்தவங்கெல்லாம் டிவிகேன்னு சொல்வதையே அது வந்து ஒரு மிஸ்நாம, ஒரு தவறான தவறானது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால அங்கே வந்தவங்கெல்லாம் அவங்க தான் அவங்க தான் செய்தாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று இதில் என்ன ஒரு ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா, விஜய் மட்டுமே காரணமா காரணம் அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் ஆகுது. அது நம்ம பற்றி இல்லை, அது கான்ட்ரவர்சியல் இன்வெஸ்டிகேஷன் இருக்கா, அவங்க தான் சொல்லணும், ரைட்டு. இன்னொன்று என்னன்னா கான்ஸ்பிரசி ஆங்கிள் இருக்கா, இதில் சூழ்ச்சி இருக்கா, அப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் டீமில் தான் வரும். இப்போ இவங்க வந்து ஹேமா மாலினி அவர்கள் வந்துட்டு அவங்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அவங்க ஒரு தமிழச்சி தான். அவங்க டெல்லியில இருந்து அவங்க பெரிய சினி ஃபீல்டில் ரொம்ப உயர்ந்த இடத்தை பிடித்தவங்க. அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க எட்டு பேர் வந்தவங்க கொடுத்தாங்க, அனுராக் தாக்கூர் மற்றவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. இதில் என்ன அவங்க கொடுத்தது அப்படின்னா, அங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அவங்க கேட்ட இடத்த கொடுக்காம இதை கொடுத்தாங்கன்னு. ஏன்னா இதற்கு முன்பு ஐந்து கூட்டங்கள் நடத்ததனுடைய ஆவரேஜ் போக்குவரத்தை பார்த்துருக்க வேண்டியது லா ஆர்டருடைய இது, அதனால கவர்மெண்ட் மிஷின் ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிப்போர்ட்டு மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. அருணா ஜெகசின் அவனுடைய கமிட்டி டிஃபெக்ட் ஆயிடுச்சு. இந்த இன்னொரு கமிட்டி போட்டாங்க, அஸ்ரஃப் கார்க்குங்கிறவரை வந்து இன்ஸ்பெக்டர் ஜெனரல் போலீஸை கொடுத்துருக்காங்க. அவரு எட்டு பேர் சேர்த்து வந்து கரூருக்கெல்லாம் போயிருக்காங்க. அது வரட்டும், வந்ததும் ஆக்ஷன் எடுக்காதும் எடுக்காதும் நமக்கு ஒன்றும் தெரியாது. அது எப்போ கொடுக்க போறாங்க என்ன. முதல்ல நம்ம ஜெயலலிதா அம்மையார் இறந்ததை வந்து ஆறுமுகசாமி எல்லாம் பண்ணாங்க. இது பொதுவாக எனக்கு ஒரு அறிஞர் சொன்னார், கமிஷன் எப்போ போடுவாங்கன்னா எதை உடனே செய்ய விரும்பலையோ, எதை தள்ளி போடணும்னு நினைக்கிறோம் அவங்க உடனே கமிஷன் போடுவாங்க. எல்லாம் கேட்டால் கமிஷன் இருக்கு, கமிஷன் என்கொயர் பண்ணு. இது ஒரு டிலேயிங் டாக்டிக்ஸ். அது உரம் இருந்தாலும் நான் இன்றைய காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு தேவையான பாவர்ட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட் ஒழிப்பு என்பது சைட் ட்ராக் பண்ணிட்டாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் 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 தேர்தலை ஜெயிச்சு வந்தாலும் இவர்களால் எது செய்ய முடியும் முடியாது என்பதை பார்க்கணும். இப்போ நாம் பார்த்தோம், இப்போ டிஎம்கே அலையன்ஸ்னு இருக்கு, அந்தந்த என்டிஏ அலையன்ஸ்னு இருக்கு. எந்த அலையன்ஸாக இருக்கட்டும், நான் வந்து பொருளாதார எக்கனாமிக் சயின்ஸில் அறிவியல் அதனுடைய வரலாற்று பாட பாடத்தை படிப்பினை தான் நான் வந்து முன்மையாக வைப்பேன். இப்போ பிஜேபி எதிராக சொன்னால் பிஜேபிக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாருக்கும் காங்கிரஸ் என்ன வித்தியாசம், இவ இப்போ தமிழக வெற்றி கழகத்தை வித்தியாசம் அப்படின்னா இவங்களுக்குள்ள வித்தியாசம் கிடையாதுங்க. நான் அதை தான் நான் சொன்னேன். இப்போ வந்து இந்த கேமில் பவர் கேம், யார் ஆட்சிக்கு வருது, ஆட்சியை பிடித்து அந்த ஆட்சியில் உள்ள சுகத்துக்களை அனுபவிக்கிறதுங்கிறத தவிர இதனால கீழ்மட்டத்தில் எந்த ஒரு நன்மையும் சாதாரணமாக வருமே தவிர ஒன்றும் அதிகப்படியாக வராது. இன்னைக்கு எழுபத்தி ஒம்பது ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கி ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் காலை உணவு போடுறேன், மதிய உணவு தர்றேன், இப்படி தான் சொல்லப்படுதே தவிர இதெல்லாம் இல்லாத நிலை தான் அஃப்ளியன்ட் சொசைட்டி. இப்போ அமெரிக்கன் அம்பாசிடர் இந்தியாவில் இருந்ததும் ஒரு புத்தகம் தானே ஃபேமஸ், இந்த அஃப்ளியன்ட் சொசைட்டின்னு. அப்போ இங்கே வர்றவங்கெல்லாம் என்ன தன்னா பாவர்ட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட் இதை பற்றி பேசுகிறான். இன்னைக்கு சைனாவோட நம்ம நிற்க முடியல. அந்த ஐந்து ட்ரில்லியன் டாலருக்கு மதிப்புள்ள நாட்டு வருமானத்தை, ஆண்டு வருமானத்தை பெருக்கணும் அங்கே சொல்கிறோம். இந்தியா இந்த தமிழ்நாட்டில் ஒரு ட்ரில்லியன் இதெல்லாம் வரலாம், வந்து கீழேக்கு நமக்கு வராது. ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கணுங்கிற மாதிரி கீழே உள்ளவனுக்கு முடி அளவுக்கும் பிரயோஜனம் கிடையாது. பணக்காரன் மேலும் பணக்கார ஆகிட்டு இருப்பான், ஏழை ஏழும் பணம். இது என்ன சொல்லுது எக்கனாமிக் சயின்ஸில் என்ன வந்து அதுக்கு வே அவுட்டு அப்படின்னா, புதிய பொருளாதாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஏற்றுக்கொண்டார்கள் இந்தியாவில். பி நரசிம்மராவ் பீரியட்ல அவர் வந்து தலைமை அமைச்சராக இருந்தார். காங்கிரஸ் தான் பெரும்பாலும் இது காங்கிரஸ்ல சேர்த்துட்டாங்க. அப்ப புதிய பொருளாதாரத்தில் என்ன, தனியார் மயமாதல், உலகமயமாதல், தாராளமயமாக்குதல் அப்படின்னா உலக பொருளாதாரம் இன்டகிரேட் ஆயிடுச்சு. அப்படி ஆன பிறகு இங்க மாநில கட்சிகள்லாம் நான் ஆட்சியில வந்து அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், வானத்தை வில்லா வளைச்சிடுவேன், மயிரை கயிறா தயாரிச்சிடும்னா எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இங்க முதல்ல த்ரீ பிப்டி சிக்ஸ்னு வச்சு வச்சான். த்ரீ பிப்டி சிக்ஸ் ஆர்ட் ஆர்டிகிள் படி யாரையும் டிஸ்மிஸ் பண்ணுவான், திமுக அரசெல்லாம் பண்ணான். இது மத்திய அரசுல கான்ஸ்டியூஷன்ல மோர் யூனிட்டரி தேன் ஃபெடரல். இது வந்து ஃபெடரல்ங்கிறது சில இதில் தான் மாநில அரசுகள் இருந்தாலும் அதிகாரங்கள் அங்கே இல்லை. இப்போ இடி வருதோ ஐடி வருதோ இதெல்லாம் வந்து சிபிஐ வருதோ அவங்க ஒன்றும் இல்லை. இங்கே கரூர் விஷயத்துக்கு இவங்க நாங்கெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் போட்டிருக்கோம், அசரப் கார்க்கு பார்க்குறாரு, அனுராக் தாக் பார்க்குறாரு, இதெல்லாம் எல்லாம் சொன்னாலும் கூட சிபிஐ போடுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜினுடைய பார்வையில் அது நடக்கணும் அப்படின்னு அவங்களுடைய விருப்பம் இருக்கு. அது வந்துடும், அது அது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு வைக்கிற காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வேற ஒன்றும் கிடையாது, இங்கே government accused, police department accused, அவங்களே அவங்க விவரத்தை நீங்கள் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன state government dereliction of duty அப்படிங்கிறது எங்களுடைய இது, அதனால எங்களுக்கு வேணுங்கிறாங்க. இதில் வந்து அரெஸ்ட்டு அது இது பல விஷயம்லாம் இருக்குது. இதுக்கு இடையில என்ன போயிட்டு இருக்குன்னா அலையன்ஸு, இந்த அலையன்ஸுங்கிறது எது வந்து பிஜேபியோட இருக்க தவறு அப்படிங்கிறது என்னைய பொறுத்தவரைக்கும் எல்லாம் ஒன்று தான். காமராஜ் சொல்லுவார்ல, ரெண்டுமே ஒன்று ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள்னு. அதுதான் எந்த பேரை வச்சுக்கிட்டாலும் பொருளாதார ரீதியில பணக்காரனுக்கு ஆதரவான கொள்கை தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து இப்ப யானை கவளத்துல உழுவுறதுல எறும்பு சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா இன்னமும் வந்து அவனுக்கு மதிய உணவு கொடுக்க வேண்டியிருக்கு, காலை உணவு கொடுக்க வேண்டியிருக்கு, மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய, இதெல்லாம் எது என்ன நினைக்கிறேன் நீங்க எக்கனாமிக் ப்ரோசர்னு நான் பார்த்ததில்ல, இது எக்கனாமிக் ஃபெயிலியர், இது திட்டங்கள் ஃபெயிலியரு, கீழே அவனை போய் ரீச் ஆகல. அதான் என்ன சொல்றேன்னா, இந்த ஃபில்டர் ஆகி கீழ் மட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போகணும். நீ கவர்மெண்ட்ல வந்து கொடுக்கணும்னு தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக படிக்கணும், ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வீடு கிடைக்கணும், அவன் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் வரணும் எல்லாமே இருக்கணும். அப்போ குளோபலைசேஷன்ல யார் பெனிஃபிட் அப்படின்னா அங்கே அமெரிக்கா பெனிஃபிட். இப்போ அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, மூன்றாவது உலக நாடுகளை அங்காடியாக வச்சுக்கிறான். அதுக்கு தான் சண்டை போடுறான். முதல்ல தலையிடா வாணிபம் ஃப்ரீ ட்ரேடுன்னா, இப்போ அது முடியாது. இந்திய பொருள்கள் வந்தால் நான் வந்து ஐம்பது சதவீதம் போட்டுடுவேன். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ண படமெல்லாம் இப்போ அங்கே போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப். இங்கேருந்து அங்கே தமிழ் படமெல்லாம் போகிறதுக்கெல்லாம் தெலுங்கு படம் போகட்டும், மற்ற ஹிந்தி படம் போகட்டும். அப்போ என்ன பண்ணிட்டான், தன்னுடைய எக்கானமே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. அது மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா? மாநில கட்சிகளால் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ வந்து வெளிநாட்டில் அங்கேருந்து வரான், நீ கம்பெனி ஆரம்பிக்கிற, கம்பெனி யார் வச்சிருக்கா, அங்கே வேலை செய்கிறவன் யாரு, அது வருமானம் யார் வருது, யாரு கன்ச நுகர்வு பண்ணுறான் அப்படின்லாம் பார்த்தா தமிழ்நாட்டை சேர்ந்தவனா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அப்போ வேலையில் சர்வீஸ் கமிஷன்லேயே தமிழ் தெரியாதவன் போகலான்னு சொல்லி ஓபிஎஸ் ஆர்டர் போட்டார். அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. அப்போ இங்கே என்ன நினைக்கிறேன்னா, பொருளாதார ரீதியில சிந்திக்கிறது செயல்படுறது ஒன்றும் கிடையாது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா புதிய பொருளாதாரம் என்பது தனியார்ட்ட கொடுக்கறது. இப்போ என்ன ஆயிடுச்சு, அங்கேருந்து பெட்ரோல் வாங்கணும், வந்து மற்ற கேஸ் எல்லாம் வாங்கணும், அது யார்கிட்ட போயிடுச்சு? அம்பானிகிட்ட போயிடுச்சு அந்த ப்ராஃபிட்டு. அப்போ கீழே விலை குறையிலையே, அந்த லிட்டர் நூறுரூவான்னா அதை தான் இருக்க. அப்போ யாரோட கூட்டணி வச்சாலும் பணக்காரர்களிடையே கூட்டணி இருக்கு, அதை தான் நம்ம கவனிக்கிறோம். அது டிஎம்கே இருந்தாலும் சரி, அது ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, இப்போ வர்ற தமிழக வெற்றி கழகமா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் ஒண்ணுதான். அங்க மேல இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்தியாவில் என்ன நடக்குது, கார்பரேட்டைசேஷன், சென்ட்ரலைசேஷன், கம்யூனலைசேஷன், மத அடிப்படையில ஜாதி அடிப்படையில நடக்குது. எல்லா வேலையும் அந்த மாதிரி தான் நடக்குது. பணம் இருந்தால் தான் எம்எல்ஏ உண்டு, எம்பி உண்டு, செலவு பண்ண முடியாது. கையில் காசு இல்லாதவன் கடவுளானாலும் கதவை சாத்தடி. அதுதான் இங்க. அதை தான் நான் நினைச்சேன். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து பிஜேபி சேர்ந்தா நல்லதுதான். ஏன்னா தனித்து இருக்க முடியாது, அவர் அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்போ வந்து அவர் பச்சாவா இருக்கிறாரு. அப்போ வரும்போது அதுக்கு well experienced powerful party alliance வேணும். தனியாக இருந்தால் நசுக்கி மோதி நசுக்கிடும். எப்படி வந்து கரூரில் இறந்தார்களோ அது மாதிரி தமிழ் தமிழக வெற்றி கழகம் நசுக்கப்படும். மூட்டை பூச்சி மாதிரி நசுக்கிடுவாங்க, கொசு மாதிரி மிதிச்சிடுவாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபியோட சேர்ந்தா இடிகட்ட நாகம் போல அடிங்க வேணும். சும்மா பேசலாம். உடனே இப்போ என்ன வேண்டியது, மந்திரி ஆக முடியாது செந்தில் பாலாஜி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் இவர் மறு ஆய்வு விளக்கம் போட்டது போயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க நினைச்சா எது வேணாலும். அதனால வெளியில பேசுறது ஒன்று, அடிப்படையில எல்லாமே மத்தியில ஆட்சி வந்தா அந்த ஆட்சிக்கு அடிமைதான், எதுவுமே செய்ய முடியாது. உங்களை உள்ள வைக்க முடியும். இப்போ டெல்லியில அரஞ்சித் கெர்வால எஃப்ஐஆர் எது போல உள்ள வச்சு அப்புறம் வெளியிலட்டான். ப சிதம்பரம் ஹோம் மினிஸ்டர் மோஸ்ட் போற உள்ள வச்சா வெளில விட்டான். அதெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் முடியாது. அப்ப அந்த பவரை வச்சுக்கிட்டு மாநிலத்துல இங்க என்ன இறுதியா சொல்லி முடிக்க விரும்புறேன்னா, பொருளாதாரத்துல நீங்க குரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுனேன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பதுன்னு கீழ்மட்டத்துக்கு போகல. அது பணக்காரன் மேலும் பணக்காரன் தான் காட்டுது. பாவர்ட்டி கொஞ்சம்தான் உடனே என்ன இன்ஃபிளேஷன் இருக்கு. பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னா பழைய பென்ஷனை கொடுத்துருக்கணும், அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க முடிஞ்சதா? அப்ப சாதனை ஒன்றும் கிடையாது. சும்மா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு கிடையாது. கட்டடம் கட்டி கட்டுறது, ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, அந்த ஒப்பந்தக்காரர்கிட்ட உள்ளதை வாங்கிக்கிட்டு வசதி உள்ள நல்லா இருக்கும். வர்ற தேர்தலுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்றது, ஒரு கூட்டத்தை கூட்டுறதுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு ஒரு அரசியல் கட்சி. இப்ப இவருக்கு நம்ம விஜய்க்கு வர்றதுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வருது. அதை கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் பிஜேபி நிற்குது. பிஜேபியோட கூட்டணி ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன், இன்ஃபர் பண்றேன். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, கூட்டணி வந்தால் இருபத்தாறுல ஆட்சி மாறுவது வாய்ப்பு உண்டு. ஆட்சி மாறினாலும் மாறாட்டாலும் ஏழைக்கு ஏது இன்பம் என்பதுதான் என்னுடைய கே இது. அதனால இந்த நடக்கிறத ஜிம்பிக்கு இந்த போராட்டம் எல்லாம் திசை திருப்புற போராட்டம். பொருளாதார வளர்ச்சியை மேலும் வளர்ச்சி வரணும், அது கீழ்மட்டத்துக்கு வரணும். யாரையும் நம்பி இல்லாம இருக்கின்ற ஒரு நிலையை சுயசார்பு முறை, சுய பூர்த்தி இது நடப்பதற்கு முடியுமா என்றால் இவர்களால் அவ்வளவு செய்ய முடியாது. ஏன்னா புதிய பொருளாதாரம் என்பது பணக்காரர்கள் கொண்டதுதான். அந்த கொள்கை தான் திமுக கொள்கை, அந்த கொள்கை தான் தமிழக வெற்றி கழக கொள்கை, அதுதான் அண்ணா திமுக கொள்கை, அதுதான் காங்கிரஸ் கொள்கை. அதனால பிஜேபி இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து செய்யறது.
இதற்கு தான் ஏழை எளிய பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள் என்ன தீர்வு என்பதை பார்க்க வேண்டும். பொருளாதார அறிக்கை அவர்கள் வெளியிட வேண்டும். அப்பொழுதுதான் மேற்கொண்டு நம்ம வந்து பேச முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன்.